இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கா காக்கட்டு முருங்கைக்கீரை எடுத்து இப்படி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். காம்பெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டு. நீ பருப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இதை கொட்டி களைஞ்சிக்கலாம். களைஞ்சிட்டு அப்புறம் காமிக்கிறேன். ரெண்டு மூணு டைம் களைஞ்சிக்குங்க. கொஞ்சம் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. அந்த அளவுக்கு இதோட ரெண்டு தக்காளி சேர்த்திங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திங்க. நீ அடுப்பு பற்ற வச்சு ஒரு நாலு விசில் விட்டுக்குங்க. பருப்பு பார்த்தீங்கன்னா நாலு விசில் விட்டு இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்படி கரண்டிலே குழச்சி விட்டுக்குங்க. நீ பருப்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரை சாம்பாருக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு நா ரெண்டு மூணு வரமிளகா கிள்ளி வச்சுக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் தொளிச்சு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டு இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க தொளிச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சாம்பார் தூள். நீங்கள் அதிகமாக வேணால் சேர்த்திங்க. நாங்கள் சாம்பார் தூள் அதிகமாக சேர்த்த மாட்டோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. அதோடு கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுங்க, அடுப்பு பற்ற வச்சுங்க. எண்ணெய் ஊற்றிங்க தேவையான அளவு. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு நாலு பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். மிளகாயும் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அதில் சாம்பார் தூளையும் சேர்த்திக்கலாம். காரம் அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கங்க. நம்ம சாம்பார் தூள் கொஞ்சம் தான் சேர்த்துவோம். நான் மிளகாய் அதிகமாக சேர்த்திக்கிறேன். பருப்பு சேர்த்திக்கலாம். புளி புளித்தண்ணி இதுலேயே ஊற்றி அலாசி ஊற்றிக்கலாம். இன்னும் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா அலாசி ஊற்றிக்கலாம் குக்கரை. இந்தளவுக்கு தண்ணி சேர்த்திக்கங்க. நல்லா கழுவி குக்கரையெல்லாம் கழுவி சேர்த்திக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு கொதி கொதிக்கிட்டு கீரை சேர்த்திக்கலாம். பருப்பு இந்த அளவு கொதிச்சிருச்சுன்னு கீரையை சேர்த்திக்கலாம். காய்கறி எல்லாம் இல்லாத போது இந்த மாதிரி கீரை இருந்தால் சேர்த்து செய்யுங்க. பருப்பு சாம்பார் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் வேவிட்டு கீரை, அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வேவிட்டு பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு வந்தால் போதும், ரொம்ப வேக வேண்டியதில்லை முருங்கைக்கீரை. கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா முருங்கைத்தழை சாம்பார் ரெடி. இது எல்லாமும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாமும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. காய்கறி இல்லாத இந்த மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சா போட்டு செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா சத்தானது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.